ஸோ வந்து ஒய்ஃபை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் வந்திருந்தோம். ஸோ ரொம்ப மாத்திரை போட்டதுனால அதோட டைமுக்கு தகுந்தாப்புல ரொம்ப அது பிளட்டை நிறையா இதானதுனால கூட்டிகிட்டு வந்திருந்தேன். ஸோ அது நமக்கு இது சொல்ல முடியாதுல்ல வீடியோவில்.
நான் வந்து அமேசான்ல இருந்து ஒரு ப்ராடக்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். என்ன ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா அகாரோ பிராண்டோட குளுக்கோமீட்டர் தான். இந்த குளுக்கோமீட்டர் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருந்துகிட்டே நம்மளோட பிளட் சுகர் லெவல் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன்.
இது அகாரோவோட blood glucose monitoring system. So இதை ஓப்பன் பண்ணதுமே ஒரு பாக்ஸில் நம்மளுக்கு ட்ராவல்க்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ப்ளஸ் இதில் ஒரு மேனுவல் புக்குமே கொடுத்து இதை நம்ம பார்த்து மாட்டிக்கலாம் எல்லாத்தையும். ஸோ இதை ஓப்பன் பண்ணதுமே இதில் என்னென்ன திங்ஸ் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு செப்பரேட்டடாகவே நான் காட்டுறேன். லான்செட் நீடில் வந்து ஒரு 50 பீஸ் கொடுத்துருக்காங்க. டெஸ்ட் ஸ்ட்ரிப் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 50 பீஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் லான்செட் டிவைஸுமே இதில் இருக்குது. அண்ட் இது கூட குளுக்கோமீட்டர் வித் அதோட பேட்டரியுமே கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட் டைம் இதை யூஸ் பண்ணுறவங்க பேட்ரி செல்லை உள்ளே போட்டுட்டு ஆன் பண்ணிடணும். அப்புறம் எஸ் பட்டன் அமைக்கி நம்ம டேட்டு, டைமு, இயர் எல்லாத்தையுமே வச்சுட்டு எம் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணோன்னா இதெல்லாம் ஓகே ஆகிடும். இப்போ நம்ம இந்த லான்சன் டிவைஸோட கேப்பை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். அண்ட் அதுக்கப்புறமா நீடில் வந்து இன்சர்ட் பண்ணிடணும். நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ணும்போதே கிளிக் அப்படின்னு சொல்லி சவுண்ட் வந்துச்சுன்னா இது வந்து இல்லை இன்சர்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அடுத்து நம்ம வந்து இதில் ப்ரெஷர் பாயிண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடணும். ஸோ இதில் வந்து 9 வரைக்கும் ப்ரெஷர் பாயிண்ட் இருக்குது. 1, 1.5ன்னு இருக்கும். ஸோ இதில் வந்து 5ல் வச்சா ரொம்ப பிளட்டு வரும், அதனால நம்ம 3 வச்சுக்கலாம். அப்புறம் இதில் கண்ட்ரோல் அண்ட் ரிலீஸ் பட்டன் இருக்குது. இதை வச்சு தான் நம்ம ப்ரிக் பண்ண போகிறோம். அடுத்து இந்த டெஸ்ட் ரிங்கில் 2 பக்கம் இருக்கும். அதில் ஆரோ மார்க் போட்டிருக்க பக்கத்தில் தான் நம்ம இந்த குளுக்கோமீட்டரை ஃபிக்ஸ் பண்ணணும். அடுத்து நம்ம என்ன செக் பண்ண போகிறோம், கண்ட்ரோல் சொல்யூஷன் டெஸ்ட்டாக, பிஃபோர் ஃபுட்டா, ஆஃப்டர் ஃபுட்டாங்கிறத நம்ம இப்போ செக் பண்ண போகிறது பிஃபோர் ஃபுட்டு தான். ஸோ அதுக்கு முன்னாடி பாக்ஸில் இருக்கிற கோடும் மிஷினில் இருக்கிற கோடும் ஒன்று போல் இருக்கான்னு கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம அந்த காக்கிங் கண்ட்ரோலை ரிலீஸ் பண்ணிவிட்டு அந்த ஆரஞ்சு கலர் பட்டனை அமுக்கணுன்னா லைட்டாக எறும்பு கடிச்ச மாதிரி தான் இருக்கும் வலி. அண்ட் அதோட 5 செகண்ட்ஸில் இது வந்து நமக்கு எவ்வளோ சுகர் லெவல் இருக்குன்னு சொல்லி காமிச்சிரும். நான் வந்து லட்சுமணுக்கு தான் இதை ட்ரை பண்ணேன். அவங்களுக்கு 106 சுகர் லெவல் இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ரிங்கையும் அண்ட் நீடிலையும் நம்ம த்ரோ பண்ணிடலாம். ஏன்னா இது ஒன் டைம் யூஸ் தான். இப்போ இந்த ஸ்ட்ரிப்ஸ் முடிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணலாம்னு யோசிப்பீங்க. இதை நம்ம தனியாக ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் இந்த எம் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம எடுத்த சுகர் டெஸ்ட் எல்லாம் மெயின்டைன் பண்ணி ட்ராக்கோ பண்ணி பார்த்துக்கலாம்.
ஸோ இந்த குளுக்கோமீட்டரை நான் மோஸ்ட்லி வாங்கினது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னோட பேரண்ட்ஸுக்காகவும் எங்களுக்காகவும் தான் நான் வாங்கினேன். ஸோ இது இருக்கிறதுனால நம்ம ஒரு ஒரு வாட்டியும் ஹாஸ்பிட்டல் போய் நம்மளோட பிளட் சுகர் லெவல் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி செக் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்கள் வீட்லேயும் நிறைய பேருக்கு இந்த மாதிரி டிவைஸ் தேவைப்படும், உங்களுக்குமே இது தேவைப்படும். ஸோ உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க் இருக்குது, மறக்காமல் வாங்கிக்கோங்க.
ஹாஸ்பிட்டல் வந்து 7 மணிக்கு வந்தோம். ஸோ கிட்டத்தட்ட மணி 9 மணிக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன்.
10:40, 10:40.
ஆமாம், 10 மணி ஆக போகுது. 10:40. ஸோ அவங்கள வந்து தங்க சொல்லிட்டாங்க. நீங்கள் இங்கேயே இருங்க, காலையில் முடிச்சுட்டு நீங்கள் காலையில் போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஒய்ஃப் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து அது எதனால் என்னன்னு எங்களால் இன்னமுமே கண்டுபிடிக்க முடியல. ஸோ நிறையா பேர் வீடியோவில் கமெண்ட்ஸில் ரொம்ப இது பேசிகிட்டே தான் இருக்கீங்க, எதுவுமே சொல்ல முடியல. இன்றைக்கி வந்து நாங்களே பார்த்தோம் அதை. ஸோ அதை எங்களால் சொல்லவும் முடியல, அதை காமிக்கவும் முடியல.
குழந்தை வெளியே வந்துச்சு.
ஃபுல்லாகவே மாத்திரை கொடுத்தனால ஸோ அது மாத்திரை எது கொடுப்பாங்கன்னு தெரியும்னு நினைக்கிறேன் நிறையா பேருக்கு. ஸோ அது கண்டினியூ அப்படியே வெளியில் எல்லாமே வந்தனால அதை அப்படியே எடுத்துகிட்டு வேறு வர சொன்னாங்க. வீட்டில் இருக்கும்போது மதியம் சாயங்காலமாக, ஸோ முன்ன 7:30 மணி இருக்கும்னு நினைக்கிறேன்.
7:30.
அந்த டயத்தில் பேச முடியல. அதை பார்த்துட்டு மனசே கேட்க மாட்டேங்குது. அது அது நல்லாவே தெரியுது. நாங்கள் பார்த்தோம். நாங்கள் தான் ஒரு பாக்ஸ் மாதிரி கண்ணாடி மாதிரி வச்சு கொண்டு வந்துருங்க அப்படின்னு ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க. ஃபோன் பண்ணி கேட்கும்போது உடனே வந்துருங்க அப்படின்னாங்க. உடனே ஹாஸ்பிட்டலில் வந்தோம் 7 மணி. சாயங்காலத்துலேருந்தே அவங்களுக்கு ரொம்ப ப்ளட் லாஸ் ஆகிட்டே தான் இருந்துச்சு. சரி ரைட்டு கூப்பிட்டு வந்துடும்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேட்டோம். அதே மாதிரி வந்துடுங்க உடனே அப்படின்னாங்க. உடனே வந்துட்டோம். அவங்க அந்த அட்மிட் பண்ணணும், நீங்கள் அட்மிட் பண்ணிவிட்டு நீங்கள் இருங்க அப்படின்னாங்க. தம்பி வந்து இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னால தம்பி மேக்ஸிமம் நம்ம கூட இருக்க மாட்டான், அழுவோம் அம்மாச்சியை தேடி. அதனால் அவங்க எல்லாரையும் வீட்டில் விட்டுட்டு நான் மட்டும் இங்கே வந்து இப்போ தான் வந்தேன். ஸோ உள்ளே வந்தோடனே தான் உங்களுக்கு வீடியோவே எடுக்கிறேன். பட் அருளை இப்போ இந்த நேரத்தில் காமிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஸோ அவங்க ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து தான் பேசுகிறேன். பேசு, வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
ஹாஸ்பிட்டல் வந்தாச்சு.
கேட்குமான்னு தெரில. என்ன
கேட்குமான்னு தெரில. நான் இப்போ ஓகே
தரவணி ஒழுங்காக வச்சு படு, கீழே விழ போகுது.
இருக்கட்டும். நான் இப்போ ஓகே, நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன், நல்லா தான் இருக்கேன். நாளைக்கு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு இருக்காங்க. பார்ப்போம். நிறைய பேர் நல்லா பாசிட்டிவாக நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. நிறைய பேர் நல்லா ஒரு நிறைய பேர் எதுக்கு அவசரம்
எனக்கு தெரிஞ்சு ஒய்ஃப் வந்து இப்போ தான் தைரியமாக பேசுகிறாங்க. மதியம் வந்து ஐ மீன் எப்போ இந்த பார்த்ததுக்கு பிறகு அந்த வயிற்றுக்குள்ளேருந்து வெளியில் வந்ததுலேருந்து அதை பார்த்து இப்போ ரொம்ப அழுதாங்க. ரொம்ப ஃபீலாக இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு இப்போ தான் தைரியமாக பேசுகிறாங்க. தேவையில்லாமல் நானே அழ வைக்கிற மாதிரி இருக்குது. சரி அழாத, இதான் நடக்குன்னு இருக்குது.
அழலை, அழமாட்டேன். கேமரா முன்னாடி இனிமேல் அழக்கூடாது. ஏன்னா நான் அழுததை பார்த்து நிறைய பேர் அழுதேன் அழுதேன்லாம் நிறைய பேர் சொன்னீங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
நான் அழுது வீடியோ போட்டதே இல்லை இது வரைக்கும்.
இது வரைக்கும் நாங்கள் அழுது வீடியோ போட்டதில்ல. அப்படி சிம்பத்தி கிரியேட் பண்ணி நாங்கள் சப்ஸ்கிரைபர் அப்படி ஏற்றோன்னா நாங்கள் எப்பயோ ஏற்றிருப்போம். அது நமக்கு தேவையில்லை. ஆன் ஸ்க்ரீனில் எதுவும் எமோஷ்னலாக அழுதாலுமே அதை கட் பண்ணி போடுவோம். அந்த விஷயத்தில் அவங்க பேச பேச நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியாது, நடிப்பு கிடையாது. என் அழுக ஒரு ஒரு கண்ணீரும் வந்து ஒரிஜினலாக வந்தது. இப்போயே கேட்கலாம், இது எதுக்கு நீ வீடியோ எடுத்து போடுற அப்படின்ட்டு. இதுக்கப்புறம் எங்களுக்கு இருக்கிற ஒரே எய்ம் சம்பாதிக்கிறது, வீடை கட்டுறது. ஸோ சம்பாதிக்கிறதுக்கான வழியை தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் கண்டென்ட்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டென்ட், இதை ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்ஸ்பிரேஷன். ஏன்னா என்னைய விட பட்டவங்க நிறைய பேர் இருக்கீங்க. நான் ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
கமெண்ட்டை படித்த பிறகு தான் எங்களுக்கே தெரியுது.
நிறைய பேர் நிறைய ஒரு விஷயம்லாம் நிறைய பேர் நல்லா சொன்னீங்க. எப்படின்னா, முருகர் வந்து உங்களுக்கு இதை விட கண்டிப்பாக பெஸ்ட்டாக கொடுப்பாங்க அப்படின்ட்டு.
தாவணி வைக்க.
ஸோ அதை வந்து ஏற்றுக்கிட்டேன், அவ்வளோதான். முருகர் உங்களை கை விடலை, கை விடவும் மாட்டார். அதனால நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்லாம் நீங்கள் சொன்னீங்க.
சரி விடு, நாளைக்கு 9 மணிக்கு மேலே டிஸ்சார்ஜ் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன் என்னென்னு.
ஸோ நிறைய பேர் அந்த வலியை அனுபவிச்சிருப்பீங்க. மஞ்சு, நான் வந்து 2 மந்த்து சொல்லாமல் எனக்கு தெரியல. ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆன புதுசில் மஞ்சுக்கு வந்து 4 மாதம் குழந்த இந்த மாதிரி தான் வளர்ச்சி இல்லைன்னு சொல்லி இவங்களுக்கே தெரியாது அதெல்லாம். இவங்க பாட்டுக்கு இவங்களுக்கு தெரியல, அது பாட்டுக்கு வேலை அதுதான் இருந்திருக்காங்க போல்.
எனக்கும் அந்தளவுக்கு தெரியல. ஆமாம், நாங்கள் பாட்டுக்கு வேலை அந்த மாதிரி.
4 மாத குழந்தையா. ஒரு ஒரு விஷயமும் இவன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு இந்த மாதிரி ஆகும்போது முத முத மஞ்சுக்கு ஃபோன் பண்ணி சொன்னது வந்து, ஏன்னா அவளுக்கு அப்படி ஆயிருக்கு, அவள் சொல்லுவாள். நான் இப்பயுமே கொஞ்சம் தைரியம் பண்ணி இப்போ தான் மஞ்சுக்கிட்ட மெசேஜ் பண்ணேன், யோகா அக்காவுக்கு மெசேஜ் பண்ணி பேசினேன். கேட்டேன் போது மஞ்சு சொன்னாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ இதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை, ஃப்ரீயாக விட்டுருங்க, இது அவ்வளோதான் அவ்வளோதான், நீ அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க, அவ்வளோதான் அப்படின்னாங்க. ஸோ இது வந்து இருக்கட்டும், ட்வின் பேபிங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் யாருக்காக இருந்தாலுமே. சரி, அடுத்து கண்டிப்பாக எனக்கு ட்வின்ஸ் தான் முருகர் கொடுப்பாருன்னு நான் நம்புகிறேன். அதை நான் நம்புகிறேன், கண்டிப்பாக நம்புகிறேன். அடுத்த பேபி கண்டிப்பாக ட்வின்ஸ். ஆனால் இப்போ இல்லை, சொந்த வீடு நல்லா காசு பணம் நிறையா சம்பாதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம்.
எங்களுக்கு என்ன ஒரு கஷ்டம் அப்படின்னா, இவ்வளோ ரொம்ப பத்திரம் பண்ணும். அருளை வந்து ரொம்ப சேஃபாக பண்ணும்.
தர்ஷ வயிற்றுல இருக்கும்போதெல்லாம் அப்படிலாம் இல்லை.
நான் இந்த மாதிரிலாம் இல்லை,
ஆடினேன் பாடினேன் ட்ராவல் பண்ணேன். கீரமங்கலத்துலேருந்து தென்காசி வந்தேன், சாரி ராஜபாளையம் வந்தேன்.
இந்த மாதிரி இருந்தோம்.
வெளியிலலாம் சாப்பிட்டேன்.
பட் இந்த பேபிக்கு நாங்கள் ரொம்ப கேர் எடுத்து ரொம்ப பண்ணனாலேயோ என்னமோ சீக்கிரமாகவே
அது மட்டும் இல்லாமல் ஃபேமிலியுமே 2 குழந்தைன்னுமே எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ஆயிடுச்சு குடும்பத்தில்.
ஆசைகள் அதிகமானனால என்னன்னு தெரில.
இங்கே அத்தை மாமா சைடும் சரி, இங்கே எங்கள் அம்மா அப்பாவும் சரி, எக்ஸ்பெக்டேஷன்லாம் ரொம்ப ஆயிடுச்சு. அந்த குழந்தைய வந்து எடுத்து அந்த டப்பாக்குள்ளே போட்டது எங்கள் அம்மா. போடும்போதே
அது குழந்த உருவம் இல்லை, உங்களுக்கு 1.5 மாதம்,
அது அந்த ஃபோட்டோ இருக்குது, பட் அதை காட்ட வேண்டாம், அது வேண்டாம், அது யாரும் பார்த்து கஷ்டப்பட வேண்டாம். ஆனால் நான் வந்து எனக்காக நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டேன். இருந்தாலும் அது குழந்த தானே அப்படின்ட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன்.
மற்றபடி ஒன்றும் இல்லை.
அவ்வளோ
ஸோ அருள் வந்து நல்லா தான் இருக்காங்க. நிறைய பேர் இதை மட்டும் தான் கேட்டீங்க.
நல்லா தான் இருக்கேன். அடுத்து ரெகுலராக நம்ம சேனலில் வீடியோ வரும். சப்போர்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு, அவ்வளோதான். ஸோ நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் எங்களுக்கு வந்து பலம்.
நீங்கள் பாசிட்டிவாக மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதை மறந்துடுவாங்க.
அதுதான். நிறைய பேர் நல்லா பாசிட்டிவாக தான் மெசேஜ் பண்ணுறீங்க, உங்களோட கஷ்டத்தை ஷேர் பண்ணுறீங்க.
கஷ்டம் ஷேர் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்ல வரேன்.
எங்களோட கஷ்டத்தை ஷேர் பண்ணுறதுக்கு நீங்கள் இருக்கீங்க. அது மாதிரி உங்களோட கஷ்டத்தை நீங்கள் எங்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்களால் அதுக்கு க்யூர் பண்ண முடியாது, ஆறுதலாக பேச முடியும், அவ்வளோதான். வேறு எதுவும் பண்ண முடியாது நம்மளால்.
நிறைய பேர் ஆறுதலாக மெசேஜ் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நிறைய பேர் பண்ணியிருந்தீங்க. இன்ஸ்டாலாம் நான் ஒருத்தருக்குமே ரீப்ளே பண்ணல. அவங்க தான் மெசேஜ் பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ஒர்க் ஃபோன்லலாம் எவ்வளோ மெசேஜ், அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்னே தெரில. எனக்கே ஃபோன் அவ்வளோ ஃபோன் இருக்குது. என்னோடய ஃபோனில் 10 மிஸ்டு காலு, 15 மிஸ்டு கால் வரைக்கும் இருக்குது. ஒரு ஃபோன் கூட நான் இது வரைக்கும் ஆன்சர் பண்ணலை. எதுக்கு அப்படின்ட்டு தான் நான் பண்ணலை. ஸோ அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. ஸோ நல்லா இருக்கேன், எனக்கு அவ்வளோதான்.
சரி, இதை விட்டு மீறி வரணும், அவ்வளோதான் என்னுடைய இது மைண்ட் செட்டை தான்.
எனக்கு தூக்கமே வராது இன்றைக்கி. இங்கே புது இடம்னால தூக்கமே வராது.
புது இடம் இங்கே இருக்கிறது கொஞ்சம்
அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது பக்கத்து ரூமில் தான் தர்ஷன் இருக்கான்.
தர்சன் பிறந்தான், பக்கத்து வார்டு தான் நம்ம
பக்கத்து வார்டில் அது சொல்லிகிட்டு இருந்தான் அவன் வந்தான் தம்பி, இவ்வளோ நேரம் இங்கே தான் விளாண்டுட்டு. எனக்கு அவன் இருந்தானா எதுவும் தோண மாட்டேங்குது. அவ்வளோதான், ஹாப்பியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன், அவ்வளோதான்.
சரி பார்த்துக்கலாம். இதெல்லாம் நாளைக்கு ஊருக்கு போகிற மாதிரி இருக்குது. டிஸ்சார்ஜ் ஆன பிறகு தென்காசி போயிட்டு பார்ப்போம்.
பார்ப்போம். அவ்வளோதான். தென்காசி போயிட்டோன்னா வீடியோ இருக்குது, நிறையா ப்ரொமோஷன் இருக்குது, நிறையா ப்ரொமோஷன் வந்திருக்கு. பெரிய பெரிய ப்ரொமோஷன்லாம் நமக்கு வந்திருக்கு. நல்லா யூஸ்ஃபுல்லான ப்ரொமோஷன்லாம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக நார்மலாக எப்பயும் போல் வீடியோ போடுவோம். அந்த நார்மலாக போடுற வீடியோக்கு கீழேயும் இதை பற்றி யாரும் எதுவும் கேட்க வேண்டாம், அவ்வளோதான்.
கேட்காதீங்க, அவ்வளோதான்.
ஸோ நான் நல்லா இருக்கேன்.
இது சொல்லும் போது நமக்கு அதை படிக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. இதை மறக்கணும்னு நினைக்கிறோம்.
இதுக்கப்புறம் நீங்கள் வந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு உறுதுணையாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், யூடியூப்பும் சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லா இதுக்குமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது.
இதுக்கப்புறம் வந்து யாருமே வந்து தயவு செஞ்சு இதை பற்றி பேச வேணாம். ஸோ இது நாளையோடு நாங்கள் ஸ்டாப் பண்ணிடுவோம்.
ஸோ இதை பற்றி நாங்களும் இனிமேல் பேச மாட்டோம், நீங்களும் பேசாதீங்க. இதுக்கப்புறம் நம்ம பேசணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இதை பற்றி யாருமே பேசாதீங்க அந்த மாதிரின்னு. ஸோ அதுக்கப்புறம் கமெண்ட்டே ஆஃப் பண்ணிட்டாங்க. பட் மறுபடியும் வந்து இப்படி நடந்திருக்கு அப்படி நடந்திருக்கு நிறையா பேர் ஷேர் பண்ணுறதுனால அவள் அழுக ஆரம்பிக்கிறான். எனக்கு இதை நினச்சி அழுகிறதோட அவ அந்த கமெண்ட்டை படித்து படித்து அழுகிறது அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா எப்போ ரெகுலராக பண்ணுறது, ரெகுலராக வீடியோ போடுறது எல்லாமே அவள் தான். ஸோ இப்போ 2 நாளாக தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அவங்க போட்டுக்கிட்டு இருக்கனால அவங்க பார்க்குறாங்க. அது என்ன பண்ணுறது, வேறு எதுவும் வீடியோ போய் பார்த்தாலும் மாற மாட்டேங்கிறாங்க. திருப்பி திருப்பி அதையே பார்க்குறனால அவங்க மைண்டே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. மற்றபடி ஒன்றுமே கிடையாது. சீக்கிரம் இது எல்லாத்தையும் கண்டிப்பாக மறக்க முடியாது. என்றைக்கு இருந்தாலும் ஞாபகம் இருக்கும். மறக்க ட்ரை பண்ணி அடுத்து கொண்டு போகணும். அடுத்து நிறையா பேர் சொன்னது வந்து, அடுத்து உங்களுக்கு பெரிய வேலை இருக்குது, நீங்கள் அதை பாருங்கள், இதை அப்படியே விட்ருங்க, இது ஒரு நல்லதுன்னு நினைங்க அப்படின்னாங்க. கண்டிப்பாக இது ஒரு நல்லது தான். இது 1.5 மாதத்துலேயே 2 மாதத்துலேயே நம்ம தெரிஞ்சது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயந்தான். தெரிஞ்சு போச்சு, சரி இதோட போச்சு அப்படிங்கிற ஒரு நினப்போடு இருந்துக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம ரொம்ப 8 மாதம் ஆகி குழந்த 9 மாதம் ஆகி வளர்ந்து இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா யாராலையுமே தாங்க முடியாது உண்மையிலேயே. அது நம்ம அனுபவிக்கலை, ஆனால் அனுபவிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் கமெண்ட் பண்ணும்போது, மெசேஜ் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப அழுகியே வந்துடுச்சு. எப்பட்றா இதெல்லாம் தாங்குறாங்க, நம்மளாலே தாங்க முடியல. ஸோ எங்களுக்கு ட்வின் பேபிங்கும் போது எக்ஸ்பெக்ட் ரொம்ப வச்சது தான் ஒரு பிரச்சனை, மற்றபடி எதுவுமே இல்லை. இப்போ பேசும்போது கூட உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க, இதை சொல்லிட்டோமோ அப்படின்னு. ஸோ இது எல்லாமே மாறும், மாறிடுவோம், நாங்கள் மாறணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். மற்றபடி ஒன்றும் இல்லை, தப்பாக எடுத்துக்காதீங்க. சத்தியமாக இனிமேல் இந்த ப்ரெக்னென்சி இந்த மாதிரி வீடியோ கண்டிப்பாக போட மாட்டோம். இது ப்ராமிஸாகவே நான் சொல்கிறேன். இதை நம்ம வந்து 5 மாதம் 6 மாதம் 5 மாதம் ஆன பிறகு நம்ம எல்லார்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு. லைஃப்பில் அடுத்து ஒரு விஷயம் நடக்குன்னா அதை முடிஞ்ச பிறகு ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது, அதை முடிஞ்சதுக்கு பிறகு மேபி அடுத்து கன்சீவ் ஆனாங்க, ஆகணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்க, ஆகலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்லவே மாட்டோம். ஏன்னா இது சொன்னனால எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை, இது சொன்னது தப்புடா அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுக்கு தோணுது. ஸோ தப்பாக எது பேசினா மன்னிச்சுங்க. என்னை பற்றி எதுவுமே பேச வேணாம். எனக்கு என்ன பேசணும்னு தெரியல, ஏதாவது பேசுகிறேன், உளர்றேன், அதனால தான் சொல்கிறேன். யாருமே தப்பாக எடுத்துக்க வேணாம். ஸோ இதுக்கப்புறம் இந்த கொஸ்டின் யாருமே கேட்காதீங்க கமெண்டில். ஸோ இதை அப்படியே எல்லாமே மனசுக்குள்ளே வச்சுட்டு பூட்டிட்டு அப்படியே அமைதியாக இருந்துருவோம்னு தான் எங்களுக்கு தோணுது. ரொம்ப கஷ்டம் இது. நம்ம திருப்பி திருப்பி சொல்ல சொல்ல நம்ம மைண்டில் ஏற்றும் போது நினச்சே பார்க்க முடியாது. அழுகாத டைமே இல்லாமல் அழுதுகிட்டே இருக்கா, ரொம்ப அழுகுறா. ஸோ அது தாங்க முடியல. நான் அவள் அழுதானா நமக்கு அழுக வந்துடுது. ஸோ அழுகக்கூடாது, அழுக வேணாம், அப்படியே போய் பேசி ஏதாவது சொல்லி இப்போ அழுகாத விட்டுரு விட்டுருன்னு சொல்லியே மைண்டு போயிட்டுருக்கு. பார்ப்போம் எப்படின்னு. ஸோ நாளைக்கு இதோட அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவோம். தயவு செஞ்சு இனிமேல் இந்த கமெண்ட்டை மட்டும் கமெண்டில் வந்துட்டு சொல்லாதீங்க, கேட்காதீங்க ப்ளீஸ்.
ஃபைனலி வந்து இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா தென்காசிக்கு வந்துட்டோம். ஒய்ஃபை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. நாங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தோமே. ஸோ நேற்று நைட்டு உங்களுக்கு வீடியோவில் பார்க்கல தெரிஞ்சிருக்கும். நேற்று நைட்லேருந்து அங்கே தான் இருக்கோம். நைட்லாம் தூங்கவே இல்லை. விடிய விடிய 3 மணிக்கு தான் ஒய்ஃபே தூங்குனாங்க. ரொம்ப வயிறு வலி, ரொம்ப நேரம் அழுதா. இதை நினச்சி நினச்சி ரொம்ப அழுதா. வேறு நாங்கள் 2 பேர் மட்டும் தானே வீட்டில் அங்கே, ஐ மீன் வீட்டில் இல்லாமல் 2 பேர் மட்டும் தான் ஹாஸ்பிட்டலில் இருந்தோம். மற்ற தம்பி, அத்தை எல்லாம், மாமா எல்லாருமே வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ நான் போக சொல்லிட்டேன், யாருமே இருக்கக்கூடாது, தம்பி முதல்ல இருக்கக்கூடாது ஹாஸ்பிட்டலில் அப்படின்னு சொல்லிட்டாங்க டாக்டரு. அதனால் நான் தம்பியை அனுப்பிச்சி விட்டோம். நானும் ஒய்ஃப் மட்டும் தான் இருந்தோம். அவங்க அதை நினச்சி நினச்சி அதை ரொம்ப அழுதுட்டாங்க. எதுக்கு அழுகுற, நான் சொல்கிறேன் அழுகாத, இதை விட்டுரு, அதை பற்றி பேசக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பேசினா கூட அழுதுருவான்னு சொல்லிட்டு தான். இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம் தென்காசிக்கு. ஒரு 2 மணி, ஒரு 1:45 டயத்தில் தான் வந்தோம். ஸோ 12, 12:30க்கு டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க ஒய்ஃபை. ஸோ எல்லாமே பிளட்லாம் ஓரளவுக்கு நின்றுச்சு, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம வீட்டுக்கு போகலாம்னு சொல்லிட்டு தான் அனுப்பிச்சி விட்டாங்க டாக்டரு. ஸோ நம்ம வீட்டுக்கு இப்போ வந்து ராஜபாளையம் போகாமல் தென்காசிக்கு வந்துட்டோம். ராஜபாளையம் நம்ம திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இப்போ தென்காசி வந்துட்டோம். இங்கே தான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக அவங்க தூங்குவாங்கன்னு சொல்லி உடனே இங்கே வந்துட்டோம். மற்றபடி ஒன்றும் கிடையாது. இவங்க வந்து திருப்பி ஸ்கேன் சொல்லியிருக்காங்க. ஸ்கேன்லாம் வயிற்றுக்குள்ளே எதுவும் இருக்குதா இல்லையான்னு பார்க்கறதுக்காண்டி 25ஆம் தேதி ஸ்கேன் சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட நாங்கள் நிப்பாட்டிடுவோம். அந்த ஸ்கேன் வீடியோ மட்டும் தான் போடுவோம். நாளைக்கு, நாளை மறுநாள் போடுவோம். இன்றைக்கி வீடியோ போட மாட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து மேபி இன்றைக்கி என்ன கிழமை, 12ஆ 13ஆ இருக்குது, 13ஆம் தேதி. இன்றைக்கி 13ஆம் தேதி எடுக்கிற வீடியோ உங்களுக்கு வந்து நான் நாளைக்கு இது 14ஆம் தேதி தான் போடுவோம். சின்ன ஒரு ஒர்க் இருக்கனால 14ஆம் தேதி ரெஸ்ட் எடுக்கணும் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 14ஆம் தேதி தான் போடுவோம் வீடியோவை. ஸோ அவ்வளோதான். நம்ம இதுக்கு வேறு எதுவும் சொல்ல போகிறதும் கிடையாது. இதை பற்றி நம்ம யோசிக்கவே கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். மற்றபடி ஒன்றுமே கிடையாது. ஸோ இது ஒரு ஒன் வீக்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் வீடியோ ரெகுலராக வந்து கண்டிப்பாக போட ஆரம்பிச்சிருவோம். ஸோ அருள் நல்லா இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் வயிறு மட்டும் வலிச்சிட்டு இருக்குன்னு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. மற்றபடி எதுவுமே இல்லை. எல்லாமே காமன் ஆகிட்டாங்க. படுத்திருக்காங்க, ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு முதுகு ரொம்ப வலிக்குதுன்னு சொன்னதுனால படுத்திருக்காங்க. அதனால வீடியோ எடுக்க கூட வரல. ஸோ இதோட இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கும் உங்களுடைய எல்ஏ கப்புள்ஸ் Laksharul. பாய்.